கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே மத்தேயு பத்தாம் அதிகாரத்தின் தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். மத்தேயுவின் பத்தாம் அதிகாரத்திலே இயேசு தம் சீடர்களான பனிரெண்டு அப்போஸ்தலர்களையும் அனுப்பியதை கூறுகிறது. இந்த அதிகாரம் அவர்களின் ஊழியத்தின் போது அவர்கள் எதிர்கொள்ளும் சோதனைகள், சவால்கள் மற்றும் துன்புறுத்தல்களை பற்றி முன்கூட்டியே தேவன் அவர்களுக்கு திட்டவட்டமாக எஜுகேட் பண்ணுகிறார், கற்றுக் கொடுக்கிறார். இது சீடர்கள் பயப்படாமல் தைரியமாக இருக்க வேண்டும் என்று, தேவனை மட்டுமே நம்ப வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறது. இஸ்ரவேல் மக்களுக்கென்றே இவர்கள் சென்று நற்செய்தியை அறிவிக்கக்கூடிய தேவனால் அனுப்பப்பட்டவர்கள் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். அவருடைய பணி என்பது பிரசங்கிக்கவும் நோய்களை குணப்படுத்தவும். முதலாவது பிரசங்கம். அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவை விசுவாசித்தால் நோய்களிலிருந்து குணம். இப்படிப்பட்ட ஒரு ஊழியத்தை தான் அவர்களிடத்திலே சொல்லுகிறார். இந்த ஊழியத்தை செய்யும் போது அவர்களிடத்திலே அதிகாரமும் மக்களிடத்திலே எதிர்ப்பும் உண்டாகும் இருக்கும் என்பதை தேவன் வலியுறுத்துகிறார். இது அனுப்பப்படும் போது அவர்களுக்கு சொல்லி அனுப்புவதினாலே அவர்கள் தங்களிடத்திலிருந்த அதிகாரத்தின் வல்லமையும் புரிந்து கொள்கிறார்கள். அதனால் எதிரிகள் மூலமாக, அறியாமைகள் மூலமாக உண்டாகக்கூடிய எதிர்ப்புகளையும் அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள். துன்புறுத்தலையும் எதிர்ப்பையும் சந்திப்பார்கள் என்று சொல்லியே இயேசு கிறிஸ்துவானவர் எச்சரித்து அனுப்புகிறார். தேவனை மட்டும் நம்பி இருக்க வேண்டும். விசேஷ ஊழியத்தை செய்பவர்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவத்தை தேவன் தருகிறார் என்பதை இந்த அத்தியா அந்த அத்தியாயத்தின் மூலம் அறிந்து கொள்ளலாம். பரலோக அதிகாரத்தையே இயேசு கிறிஸ்துவானவர் தமது சீசர்களுக்கு, சுவிசேஷகர்களுக்கு கொடுத்திருக்கிறார். பிரசங்கிக்கும் போது மனதின் மேல் அதிகாரம், சிந்தை, அவருடைய யோசனை, அதை திசை திருப்பும் அதிகாரம். நோயிலிருந்து சுகம் கொடுக்கும்போது சரீரத்தின் மேல் அதிகாரம், பேயிலிருந்து விடுதலை கிடைக்கும் போது அசுத்த ஆவிகளின் மேல் அதிகாரம். இப்படி தான் செய்து வந்த சகல அதிகாரங்களையும் பயன்படுத்தும் வாய்ப்பினை சீசர்களுக்கு தந்தார். உண்மையாகவே கிறிஸ்துவனால் நடத்தப்படுகிறவர்கள் எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் தாங்கள் சுவிசேஷ பணியை செய்து கொண்டேதான் இருப்பார்கள். அவர்கள்
பத்தாம் அதிகாரத்திலே பனிரெண்டு கோத்திரங்களை தேவன் யாக்கோப்பின் பிள்ளைகளாக தெரிந்து கொள்வது போல இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் பனிரெண்டு பேர் தெரிந்து கொள்ளப்பட்டு அதே இஸ்ரவேல் ஜனங்களை சந்திக்கும்படியாக ஊழிய பாதையிலே அனுப்புகிறார். இயேசு கிறிஸ்து வருவதற்காக, அதாவது பிறப்பதற்காக பனிரெண்டு கோத்திரங்கள் தெரிந்து கொள்ளப்பட்டது. இயேசு பிறந்த பொழுது அவர் பனிரெண்டு சீடர்களை தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை சந்திக்கிறார். மனிதர்களை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார் என்பதை இது ஆழமாக சித்தரிக்கிறது.
இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் அனைவருமே கலிலி பிராந்தியத்தை சேர்ந்தவர்கள். இயேசு கிறிஸ்துவானவர் அழைத்தார், அவர்களை வரவழைத்தார், அதிகாரம் கொடுத்தார் என்று ஆரம்பிக்கிறார். முந்தினவன் என்று பேதுரு எப்பொழுதும் முந்தினவன்தான்.
முதலானவன் என்பதையும் குறிக்கிறது. மத்தேயு எழுதுவதனாலே நான் டாக்ஸ் கலெக்டராக இருந்தேன் அப்படின்றத காட்டுகிறார் போலும். ஆயக்காரனாகிய மத்தேயு என்று எழுதுகிறார். இந்த பர்த்தலமேயு என்பவர் நாத்தான் வேலா இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆராய்ச்சிகள் சொல்லப்படுகிறது. தலாய் தலாமாயோடைய மகன் என்ற அர்த்தமுடையதான் பர்த்தலமேயு. அவருடைய ஒரிஜினல் பெயர் நாத்தான்வேல் பர்த்தலமேயு. இதை நீங்கள் யோவான் சுவிசேஷ புத்தகத்தின் முதல் அதிகாரம் இருபத்தி ஓராம் அதிகாரங்களிலே கம்பேர் பண்ணி வாசிக்கும் போது புரிந்து கொள்ளலாம். கானா ஊரிலே நடந்த திருமணம் கூட இவருடைய திருமணமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆராய்ச்சிகள் கூறுகிறது. இந்த அதிகாரத்திலே ஊழியத்தை எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்யக்கூடாது என்ற வரைமுறைகளை தேவன் கற்றுத்தருகிறார். மனிதர்களாகிய நமக்கு எது சரி எது தவறு என்று தெரியாத பட்சத்தினாலே ஆண்டவர் எப்பொழுதுமே நீதியை குறித்தும் நியாயத்தை குறித்தும் கண்டித்து உணர்த்துகிறாய் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் போல நமக்கு சரி எது தவறு எது என்று சொல்லக்கூடிய மெல்லிய சத்தம் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறது என்று எசாயாவிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவானவர் சரீரத்திலே அவர்களுக்கு போதித்து கொண்டு வந்தார். அவருடைய போதனைகள் ஒவ்வொன்றிலுமே நீங்கள் இப்படி நினைக்கக்கூடாது, இப்படி நினைக்க வேண்டும், இப்படி நீங்கள் செயல்படக்கூடாது, இப்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி நினைவுகளையும் செயல்களையும் அவர் சித்தரித்து நமக்கு காட்டுகிறார். முதலாவது அவர் அனுப்புவதே இஸ்ரவேல் வீட்டார்களை காணாமல் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்தில் போங்கள். பாலஸ்தீன தேசம் எங்கும் சிதறியிருந்த இந்த மக்கள் மற்றும் உலகமெங்கிலும் சிதறடிக்கப்பட்டிருந்த இந்த மக்கள் பாலஸ்தீன தேசத்திலே ஆரம்பித்து உலகமெங்கிலும் இந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களும் முதல் நூற்றாண்டுக்குள்ளாக சுற்றி திரிந்து சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். அவர்களை அனுப்பும்போது பிரத்யேகமான சில கட்டளைகளை தேவன் தருகிறார். முதலாவது, அவர்கள் எப்பொழுதும் தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று தான் பிரசங்கிக்க வேண்டும். கிறிஸ்து பூமியிலே இறங்கி வந்து விட்டதனாலே தேவராஜ்யம் சமீபமாயிற்று. அதன் பின்பு வியாதிகளை சுத்தமாக்க வேண்டும். அதன் பின்பு குஷ்டரோகங்களை சுத்தப்படுத்த வேண்டும். மரித்தோரை எழுப்புவதும் பிசாசுகளை துரத்துவதும் இவைகளை எல்லாவற்றையும் தேவன் இலவசமாய் அதிகாரம் கொடுத்தாராம். இலவசமாய் பெற்றுக்கொண்டீர்கள், அதனால் இலவசமாய் கொடுங்கள் என்றால் டு not செல். இதை நீங்கள் வியாபாரமாக்காதீர்கள். வியாபார நோக்கத்தோடு செய்வது தவறு என்பதினாலே நீங்கள் என்னை நம்பி செய்ய வேண்டும். இது நான் தருகிற அதிகாரம். I have appointed you. இதை நீங்கள் ஒன்பது பத்திலே வாசித்து பார்க்கும்போது, வேலையாள் தன் ஆகாரத்திற்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றால், I am the master, you are the servant, you are the workers, நான் உங்களுக்கு கூலி தருவேன் என்று சொல்வது போல அமைகிறது. ஆதலால் அவர்கள் பொன்னையாவது வெள்ளியையாவது செம்பையாவது தனக்கான தேவையை அவர்கள் எடுத்து செல் செல்ல தேவையில்லை, நான் உங்களை போஷிப்பேன். இஸ்ரவேலரிலே ஒரு பழக்கம் இருந்தது. யார் தங்கள் வீட்டு பக்கம் பரதேசியாய் வந்திருந்தாலும் அவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களை தங்க வைப்பது அவருடைய வழக்கமாய் இருந்தது. ஆதலால் இவர்கள் ஊழியக்காரர்கள். நாம் ஒவ்வொருமே ஊழியக்காரர்கள் தான். கிறிஸ்துவை சுமந்து அலைகிற ஒவ்வொருவருமே ஊழியக்காரர்கள் தான். நாம் ஒருவரை சந்திக்கும் போது வாழ்த்துதல் சொல்ல வேண்டும், வாழ்த்த வேண்டும். அந்த வாழ்த்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அந்த வாழ்த்து அவர்களுக்கு வாய்க்கும். அவர்கள் அதை நிராகரிக்கும் போது அது அவர்களுக்கு வாய்க்காது. இஸ்ரவேல் ஜனங்களிலே ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது ஷாலோம் என்று வாழ்த்துவார்கள். அதை கேட்கிறவர்கள் சபத் சாலோம் என்று சொல்லுவார்கள். முகமதியர்களிலும் சலாம் அலைக்கும் என்று சொல்லுவார்கள். அதற்கு பிரயுத்தரமாக அலைக்கும் சலாம் என்று சொல்லுவார்கள். நமது மத்தியிலே நாம் யாரை கண்டு ஸ்தோத்திரம் என்று சொல்லும்போது அவர்களும் ஸ்தோத்திரம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் நம்மை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்ற அர்த்தம். ம் என்று சொல்லுகிறார்கள் என்றால் நமக்கு விருப்பமில்லை என்ற அர்த்தம். ஒன்றுமே சொல்லாமல் போய்விடுகிறார்கள் என்றால் உன்னிடம் நான் பேச விரும்பவில்லை என்ற அர்த்தம். வட இந்திய மாநிலங்களிலே ஊழியம் செய்யும் போதும் இந்த பழக்கங்களை நாங்கள் கொண்டிருப்போம். முதலாவது ஒரு இடத்துல டிராக்ஸ் கொடுக்கும்போது அவர் வாங்கி கொள்கிறார் என்றால் அவரிடத்தில் பேச ஆரம்பிப்போம். இப்படித்தான் ஊழியத்தை ஆரம்பிக்க தேவன் சொல்லிக் கொடுக்கிறார். வேத வசனங்களை பேசும்போது யூதர்கள் பாதரட்சையை கழற்றி விடுவார்கள். அவர்கள் கால்களிலே மணல் ஒட்டி இருக்கும். ஒருவன் அந்த வேத வசனங்களையோ அந்த வாழ்த்துதலையோ ஏற்றுக்கொள்ள விருப்பமில்லாமல் இருப்பாரானால் கால்களில் உள்ள மண்ணை தட்டிவிட்டு செருப்பை அணிவார்கள். இது நமது மத்தியிலும் பழக்கமாயிருந்தது. அதாவது அந்த தேவ மனிதன், வேத வார்த்தையை சுமந்து வந்த தேவ மனிதனின் கால் தூசி கூட ஆசீர்வாதம்தான். அந்த ஆசீர்வாதம் கூட அந்த பூமிக்கு கிடைக்காமல் போகும். விபச்சார வேப்பி வேசிக்கள்ளர்களால் நிறைந்திருந்த சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்பட்டது போல அந்த ஜனங்களுக்கு தண்டனை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. கிறிஸ்துவின் வேத வார்த்தையை சுமந்து வருகிற ஊழியக்காரர்களை நாம் கவனமாக மதிக்க வேண்டும். இது யூதர்களின் கலாச்சாரமாயிருந்தது. ஆதலால் எல்லா தீர்க்கதரிசிகளையும் ஏதாவது ஒரு விதத்திலே பயபக்தியோடு அவர்கள் கொண்டாடுவார்கள். விரும்பாவிட்டாலும் கூட அவர்களுக்கு பயப்படுவார்கள். ஆடுகளை ஓநாய்க்குள்ளே அனுப்புறது போல இதோ நான் உங்களை அனுப்புகிறேன். இஸ்ரவேல் ஜனங்களே ஓநாய்கள் என்றால் உலக மக்கள் எப்படிப்பட்ட ஓநாய்களாய் இருப்பார்கள் என்று யோசித்து பாருங்கள். தேவன் தனது குழந்தைகளை ஓநாய்களுக்கு அனுப்புகிறாராம். இந்த ஆடுகள் போய் தந்திரமுள்ள அந்த ஓநாய்கள் மனம் திரும்புவதற்கு பேச வேண்டுமாம். அந்த ஓநாய்கள் எப்படிப்பட்ட ஓநாய்களாய் இருக்கும் என்று சொல்லி பதினேழாம் வசனத்திலிருந்து சொல்லுகிறார். ஆதலால் இது ஓநாயா ஆடா என்று நீ கவனித்து பார்த்து வேத வசனத்தை சொல்லு. குறித்து எச்சரிக்கையாய் இருக்க சொல்லி ஆண்டவர் ஆலோசனை கொடுக்கிறார். எந்த ஒரு ஊழியக்காரர், விசேஷமாக இந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களும் தங்கள் சொந்த ஜனங்களாலே காட்டி கொடுக்கப்பட்டு மரித்தார்கள். தங்கள் சொந்த கோர்ட்டு அந்த ஆலோசனை சங்கத்திலே அவர்கள் விசாரிக்கப்படுவார்களாம். ஜெப ஆலயங்களிலே வைத்து அடிப்பார்களாம். ஆனாலும் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் முன்பாக கொண்டு போகப்பட்டு அங்கே சாட்சியாக நிற்பார்களாம். இவை எவைகளுக்காகவும் நீங்கள் பயப்பட வேண்டாம். நீங்கள் அறிவிக்க வேண்டியது சுவிசேஷம்தான். என்கொயரிக்கு நீங்க அமைதியாயிருங்க. உங்க சொல்லும் மனமும் அமைதியா இருக்கட்டும். அந்நேரத்தில் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேசுவார். இதை நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே அப்போஸ்தலர்கள் பணி செய்யும் போது அரெஸ்ட் ஆவதும் கைது செய்யப்படுவதும் அவர்கள் ராஜாக்களுக்கெல்லாம் பதில் சொல்லுவதையும் தைரியத்தோடு அவர்கள் பேசுவதையும் ஒப்பிட்டு புரிந்து கொள்ளலாம். இவர்கள் பேசும் வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை. இவர்கள் பேசுகிற மனிதர்கள் கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்வார். எதிர்ப்பிலும் சரி, சுவிசேஷ அறிவிப்பிலும் சரி, நம்மோடு கூட இருந்து நமக்கு வார்த்தைகளை தந்து பேச செய்கிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பரிசுத்த ஆவியானவரும். சொந்த ஜனங்கள் தான் ஒவ்வொரு தீர்க்கதரிசிகளுக்கும் மரணத்துக்கு காரணமாயிருப்பார்கள். அதை இருபத்தி ஓராம் வசனத்திலே திரும்பவும் ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவானவர் தம் சொந்த ஜனங்களால் நியாயந்தீர்க்கப்பட்டார். யாக்கோபு முதலாக பலியானார். அப்போஸ்தலர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். சொந்த ஜனங்களால் காட்டி கொடுக்கப்பட்டு மரித்தார். ஸ்தேவானையும் இந்த மார்க்க பேதத்துக்கு உட்பட்டவர்கள் தானே பிடித்து நியாயந்தீர்த்து செனகரின் என்று சொல்லக்கூடிய சங்கத்திலே நியாயந்தீர்த்து கொலை செய்தார்கள். அந்த கொலை செய்யப்படுவதற்கு காத்து கொண்டிருந்தவர் பவுல். பவுலுடைய ஒவ்வொரு போராட்டங்களும் அவருடைய மரணமும் தம் சொந்த ஜனங்களாலே நடந்தது. உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள மனதானால் தோமா மரித்ததும் தம் சொந்த ஜனத்தால் தான். சிதறியிருந்த இஸ்ரவேலர்களின் வம்சாவளியிலே உள்ளவர்கள்தான் என்றும் கூட கணக்கிடப்படுகிறது. துன்பத்தோடு ஒரு நாளும் எதிர்த்து நிற்க தேவன் சொல்லவே இல்லை. அதை விட்டு ஓடிப்போங்கள், மனுஷகுமாரன் வருவதற்குள்ளாக இஸ்ரவேலுடைய சகல பட்டணங்களை நீங்கள் சுற்றி முடியாது என்றால் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை அசீரியர் சாம்ராஜ்யத்தின் காலத்திலேயே சிதறடித்து தேசமெங்கிலும் அவர்கள் தங்கியிருக்கும்படி செய்திருக்கிறார். ஆதலால் அவர் வருகைக்குள்ளாக இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் பட்டணங்கள் எல்லாம் என்றால் உலகமெங்கிலும் சுவிசேஷம் சொல்லி முடியாத அளவுக்கு திறந்த வாசலும் எம்டி ஸ்பேஸாகவும் இருக்கிறது. இவ்வளவு அதிகாரத்தையும் கொடுத்த தேவன் அவர்களுக்கு நீங்கள் என்னோடு என்னுடன் என்னை சார்ந்து வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்துவதற்காக இருபத்தி நாலாம் வசனத்திலிருந்து பேசுகிறார். வேலைக்காரன் தன் எஜமானிலும் மேம்பட்டவன் அல்ல, நீ என்னை போல இருந்தால் போதும். என்னையே பெயெல்செபூல் என்று சொல்லுவார்களே, ஆனால் உங்களை என்னென்னவோ சொல்லுவார்கள். ஆனாலும் பயப்படாதிருங்கள். உண்மைகள் உறங்குவதில்லை, பொய்கள் நிலை நிற்பதில்லை. இன்னொரு கூற்றும் உண்டு, உண்மை நடக்கும், பொய்கள் பறக்கும். இரண்டு அர்த்தங்கள் உண்டு. நடக்கும் என்றால் அது நடந்தேறும், ஸ்லோவா நடக்கும். பறக்கும் என்றால் அது பறந்து போகும், சீக்கிரம் பற பரவிவிடும், பறந்து போகும், இல்லாமல் கண்ணுக்கு தெரியாமல் போய்விடும். அப்படித்தான் இந்த வெளிய க வெளியரங்கமாகாத மறைபொருளும் இல்லை, அறியப்படாத ரகசியமும் இல்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரவு பகலாக இவர்களிடத்துல பேசுகிறார். ஆதலால் அவர் சொல்லுகிறார், நீங்கள் காதுகளிலே கேட்கிறதை வீடுகளின் மேல் பிரசித்தம் பண்ணுங்கள் என்றால் உயரமான இடத்திலே நின்று அவர்களுக்கு போதியுங்கள் என்ற அர்த்தம். ஆத்துமாவையும் சரீரத்தையும் கொல்ல வல்லவருக்குத்தான் நீங்கள் பயப்பட வேண்டும். அவர் நான் தான், நான் தான் நியாயம் தீர்க்கப் போகிறேன் என்பதை தேவன் இங்கே சொல்லுகிறார். நம் தலையிலே இருக்கிற மயிர் எத்தனை எண்ண முடியாதோ அந்த அளவுக்கு குருவிகள் குருவிகளுடைய எண்ணிக்கையும் நம்மளால் எண்ணி முடியாது. அந்த குருவியிலே ஒன்று விழுவது தேவ சித்தம் இல்லை என்றால் சின்ன மனிதனுக்கு அற்பமாய் தோன்றுகிற அந்த மயிர் கூட
அந்த குருவி கூட தேவ சித்தம் இல்லாமல் அதற்கு சேதம் ஒன்றும் வராது என்று சொல்லுகிறார். ஆதலால் நீங்கள் பயப்படாதிருங்கள், நீங்கள் மிகவும் விசேஷித்தவர்கள். என்னை நீங்கள் மனுஷர் முன்பாக அறிக்கை செய்வதற்கு எச்சரிக்கையாயிருங்கள். முப்பத்தி நான்காம் வசனம், சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள், சமாதானத்தை அல்ல பட்டயத்தையே அனுப்ப வந்தேன் என்றால் கடைசி நியாய தீர்ப்புக்காகத்தான் ஒரு முறை நான் கிருபையை செய்து காட்டுகிறேன், நீதியை நிலைநாட்டும் காலம் வரும் என்று சொல்லுகிறார். குடும்பத்திலே பிரிவினையை உண்டாக்க வந்தேன் என்று சொன்னால் ஒரு சிலர் குடும்பத்தில் உள்ளவர்களே கிறிஸ்துவை பற்றி கொள்ளுகிற ஒரு கூட்டமாகவும் கிறிஸ்துவுக்கு விரோதமான இன்னொரு கூட்டமாகவும் மாறுவார்கள் என்பதுதான் அதன் அர்த்தம். குடும்பஸ்தர்களை நாம் நேசிப்போமானால் கிறிஸ்துவை மறுதலித்து விடுவோம். கிறிஸ்துவை நேசிப்போமானால் குடும்பத்தினரை கண்டுகொள்ள மாட்டோம். இது ஒரு பாடு, இது ஒரு சிலுவை. பொய்கள், தூசணம் இவைகளெல்லாம் நம்மேல் வந்து விழும். இந்த பூமியிலே நாம் ஜீவனை காப்பாற்ற துடிப்போமானால் நமக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது என்பதை முப்பத்தி ஓராம் வசனம் முப்பத்தி ஒன்பதாம் வசனத்திலும், இவ்வளவு பாடுகளை அனுபவித்து நீங்கள் செய்யும் பணி எவ்வளவு சிறந்த பணி, அதற்கான வெகுமானங்கள் என்னென்ன என்பதை நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டிலே சொல்லுகிறார். ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கென்று செலவழிக்கிறவர்களுக்கும் அவர்கள் செய்யும் பணியையும் தேவன் கனப்படுத்துவேன் என்று நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வசனங்களிலே சொல்லுகிறார். தீர்க்கதரிசியை ஏற்றுக்கொண்டால் தீர்க்கதரிசிக்கு தேவன் என்னென்ன வரங்களெல்லாம் வைத்திருக்கிறாரோ பலன்களெல்லாம் வைத்திருக்கிறாரோ அதை பெற்றுக்கொள்வானாம். நீதிமானை ஏற்றுக்கொள்கிறவனுக்கு அவனுக்கு உண்டான சகல ஆசீர்வாதங்களும் கிடைக்குமாம். சீஷனை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு சீசனுக்கென்று தேவன் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் கிடைக்கும். தேவ ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கூட குடிக்க கொடுத்தாலும் அதனுடைய பலனை இவர் கணக்கிலே வைத்திருப்பாராம். இப்படி ஊழியம் செய்கிறவர்களும் ஊழியம் கொள்ளுகிறவர்களும் ஊழியக்காரர்களை கனப்படுத்துகிறவர்களும் அவரை அனுப்பினவரை கனப்படுத்துகிறவர்களையும் ஆசீர்வதிக்கிற கர்த்தராய் இருக்கிறார். ஏனெனில் ஊழியம் என்பது பரலோக வேலை. பரலோகம் எப்பொழுதுமே ஒருவரை மல்டிப்ளையா பன்மடங்காய் ஆசீர்வதிக்கும். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களாய் பாக்கியவான்களாய் மாறுவதற்கு நமக்கு தேவன் உதவி செய்வாராக. ஆமென்.